மாத ஜோதிட நேயர்களே, வாசகர்களே, என் இனிய வணக்கம். இந்த வீடியோவின் தலைப்பு மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி, இது உண்மையா என்பதை சற்று ஆராய்வோம். பொதுவாக ஜோதிடத்தில் மங்குச்சனி என்ற ஒன்ற வா ஒரு வார்த்தை உள்ளது. அதாவது முதல் சுற்று ஏழரை சனி மங்குச்சனி என்று சொல்வார்கள் குழந்தைகளுக்கு. அதாவது முதல் முப்பது வருடங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு மங்குச்சனி என்று சொல்வார்கள். பிறந்த குழந்தைகளுக்கு அதாவது அந்த மங்குச்சனி முப்பது வருஷத்துக்குள்ள வரக்கூடிய ஏழரை சனி மங்குச்சனி என்று சொல்வார்கள். அந்த மங்குச்சனி எல்லோரும் கஷ்டப்படுவார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அது எல்லோரும் கஷ்டப்படுகிறார்களா என்று நடைமுறையில் பார்த்தால் எல்லோரும் கஷ்டப்படுவது இல்லை. இது ஏன் என்றால், சில குழந்தைகள் பிறக்கும் பொழுதே கோடீஸ்வரராக பிறக்கிறார்கள். அவங்க அம்மா அப்பா நல்ல வருமானத்தில் செழிப்பாக இருக்கிறார்கள். பிறக்கும் பொழுது நல்ல குடும்பத்தில் பிறக்கும் பொழுது, வருமானம் உள்ள குடும்பத்தில் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஆரம்பம் முதலே எல்லா வசதிகள் கிடைத்து விடுகின்றன. படிப்பு கிடைத்து விடுகின்றன, படிப்பு கிடைத்து விடுகின்றன, அந்த குழந்தைக்கு தேவையான உணவு கிடைத்து விடுகின்றன, அந்த குழந்தைக்கு தேவையான படிப்பு, அது கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கிடைத்து விடுவதால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது நல்ல செழிப்பாக வள வளர்கின்றன. அந்த குழந்தைக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் அத்தனையும் செழிப்பாக அமைகின்றன. ஆனால் விதி வசத்தால் சில குழந்தைகளுக்கு பூர்வ ஜென்மம் சரியில்லை என்றால் சில குழந்தைகள் ஏழ்மை வீட்டில் பிறக்கின்றன. அப்ப அது முதல் சுற்று வரக்கூடிய மங்குச்சனி சில குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள். இது ஏன்? சில குழந்தைகள் கஷ்டப்ப அந்த மாதிரி மங்குச்சனி கஷ்டப்படும் பொழுது அந்த குழந்தைகள் மட்டும் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் வசதியான குடும்பத்தில் பிறந்த குழந்தைகள் வந்து நல்ல செழிப்பாக இருக்கிறார்கள். இந்த கஷ்ட ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறவங்களுக்கும் வசதியான குடும்பத்தில் குழந்தைகள் கஷ்டப்படும் பொழுது மங்குச்சனி என்பது எல்லோரும் கஷ்டப்படுவார்கள் என்று சொல்வது வார்த்தை, இந்த வார்த்தை சரியல்ல, இது உண்மை அல்ல. எனவே மங்குச்சனி என்பது எல்லோரும் கஷ்டப்படுகிற வார்த்தை என்பது உண்மை அல்ல. ஸோ சில குழந்தைகள் நல்லாக வளர்கிறார்கள், சில குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள். அது விதியின் பொறுத்தது, பூர்வ ஜென்மத்தை பொறுத்தது. ஸோ மங்குச்சனி என்பது எல்லோரும் கஷ்டப்படுவார்கள் என்ற வார்த்தை சரியல்ல, இது உண்மை அல்ல. அடுத்தது நாம் பார்க்க வேண்டியது பொங்குச்சனி. அதாவது முப்பது வயது முதல் அறுபது வயதுக்குரிய இரண்டாவது சுற்று ஏழரை சனி பொங்குச்சனி என்பார்கள். இந்த பொங்குச்சனி ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாமே கிடைத்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதாவது வேலை கிடைத்துவிடும், கல்யாணம் நடந்துவிடும், குழந்தை பிறந்துவிடும், வீடு வாங்கி விட விட வாங்கி விடுவார்கள். ஸோ வாழ்க்கையில் அனைத்து வித வ வசதிகளும் இந்த அறுபது வயதுக்குள் எல்லாம் அமைந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இது நடைமுறை சட்டம் ஆராய்ந்தால் இது தவறு. சிலருக்கு ந சிலருக்கு எல்லாமே கிடைக்கிறது, சிலருக்கு கிடைக்கவில்லை. இந்த பொங்குச்சனியில் அறுபது வயசு வரை சிலருக்கு திருமணம் நடைபெறவில்லை, சிலருக்கு வேலை சரியாக அமையவில்லை, சிலருக்கு குழந்தை இல்லை, சிலருக்கு வீடு வாகனம் அமையவில்லை. ஸோ பொங்குச்சனியில் அனைவருக்கும் நன் எல்லாமே அமைந்துவிடும் என்று சொல்லும் வார்த்தை ஜோதிடத்தில் இது வந்து தவறான வார்த்தை. சொல்லுவாங்க சில பேர், எனக்கு வந்து பொங்குச்சனி எனக்கு எல்லாமே கிடைச்சிரும், ஜோசியர் சொன்னார், ஜோதிடர் சொன்னார், எனக்கு பொங்குச்சனியில் எனக்கு எல்லாமே அமைஞ்சு விடும், ஏன் சார் எனக்கு பொங்குச்சனி இப்போ அறுபது வயசுல எல்லாமே நடைமுறை சொல்லுவாங்க. ஆனால் இந்த பொங்குச்சனியில் அனைத்தும் கிடைத்து விடுமா என்றால் ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். ஜாதகத்தை தசா புத்தி எல்லாம் பொறுத்து தான் இந்த வந்து பொங்குச்சனியில் அமைத்து விடுமான்னு பார்த்தால் அதை வைத்து தான் முடிவடும். உதாரணமாக ஒருவருக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்கிறது அறுபது வயசுக்குள்ள, முப்பது வயசுக்குள்ள அறு முப்பது வயது முதல் அறுபது வயதுக்குள்ளே அஷ்டமாதிபதி தசை நடைபெற்றாலோ, பாதகாதிபதி தசை நடைபெற்றாலோ, பன்னெண்டு கூடிய தசை நடைபெற்றாலோ, ஆறு கூடிய தசை நடைபெற்றாலோ, இல்லை மாரகாதிபதி தசை நடைபெற்றாலோ, இந்த மாதிரி தசை நடைபெற்றால் அவருக்கு அறுபது வயதுக்குள்ளே அறுபது வயதுக்குள் எந்தவித முன்னேற்றம் ஏற்படாது. அப்போது அவர்களுக்கு திருமணம் தடைப்படுகிறது, வேலைவாய்ப்பு தடைப்படுகிறது, குழந்தை பாக்கியம் தடைப்படுகிறது. சிலருக்கு ஒரு சிலருக்கு இந்த ஜென்மா முழுவதும் குழந்தை இல்லை, ஒரு சிலருக்கு இந்த ஜென்மா முழுவதும் கல்யாணமே இல்லாமல் அமைகிறது, ஒரு சிலருக்கு இந்த ஜென்மா முழுவதும் திரு வேலை கிடைக்காமல் அமைகிறது, தொழிலும் சரியாக அமையவில்லை, ஒரு சிலருக்கு இந்த ஜென்மா முழுவதும் வீடு வாகனம் அமையவில்லை. ஸோ இதெல்லாம் கணக்கும் பொழுது பொங்குச்சனியில் எல்லாம் கிடைத்துவிடும் என்று சொல்லும் வார்த்தை ஏற்புடையதல்ல, இது உண்மையல்ல. எனவே இந்த பொங்குச்சனி வார்த்தையை கண்டு யாரும் ஏமாந்த ஏமாந்திட வேண்டாம். பொங்குச்சனி என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்ல முடியாது. அது ஜாதகத்தை பொறுத்தது, பூர்வ புண்ணியத்தை பொறுத்தது. எனவே பொங்குச்சனி என்பது எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிடும் என்ற வார்த்தை சரியல்ல, இது உண்மையல்ல. அடுத்து மரணச்சனியை பற்றி சற்று பார்ப்போம். இந்த மரணச்சனி அறுபது வயது முதல் தொண்ணூறு வயதுக்குள் வரக்கூடிய ஏழரை சனி மரணச்சனி என்பார்கள். ஆனால் இந்த மரணச்சனியில் இறந்து விடுவார்கள் என்றது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இது உண்மை அல்ல. தொண்ணூறு வயதை தாண்டி வாழ்கிறார்கள். ஸோ அந்த தொண்ணூறு வயது வாழ்றவர்களுக்கு அவர்கள் எந்த சுற்று வருவார்கள்? ஸோ மரணச்சனியில் எல்லோருக்கும் மரணம் நடைபெறுவதில்லை. அவர் ஜாதகத்தில் நடைபெறும் தசா புத்தி, எட்டாம் அதிபதி, ஆயுள்காரகன் சனி, இதையெல்லாம் வைத்து தான் ஒருவருக்கு மரணச்சனி மரணம் நிகழுமா நிகழாதா என்பதை ஜாதகத்தை வைத்து தான் முடிவு செய்ய வேண்டும் ஒழிய பொத்தாம் பொதுவான வார்த்தை மரணச்சனியில் மரணம் நிகழ்ந்துவிடும் என்று சொல்லும் வார்த்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நடைமுறையில் ஒத்து வரவில்லை, இது உண்மையல்ல. இறுதியாக ஒரு மனிதனுக்கு நான்கு சுற்று சனி. முதல் சுற்று மங்கு சனி, இரண்டாவது சுற்று பொங்கு சனி, மூணாவது சுற்று அந்திம சனி, நான்காவது சுற்று மரண சனி. இதுதான் சரியான நான்கு சுற்றி, இதுதான் சரியான விளக்கம். ஸோ மூன்று சுற்று சனி அல்ல, இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட மூன்று சுற்று உண்மை அல்ல. ஸோ இதில் யார் வாழ்வார்கள், யார் வீழ்வார்கள், இந்த நான்கு சுற்று சனியில் அவரவர் ஜாதகத்தை பொறுத்தது, பூர்வ புண்ணியத்தை பொறுத்தது. அடுத்த வீடியோவில் மற்றொரு தலைப்பை பார்ப்போம். மிகவும் நன்றி.